<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. நகல்வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும்பாற் பட்டன்று இருள். யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றாருங்க. என்ன சொல்ல வராரு? பிறரோடு கலந்து பழகி மகிழ முடியாதவர்க்கு மிகப்பெரிய இந்த உலகம் ஒளியுள்ள பகல் காலத்திலும் இருளாய்த்தான் தெரியும், இருளாய்த்தான் கிடக்கும். எவ்வளோ அழகா சொல்றாரு பாருங்க. பிறரோடு சிரித்து பேசி பழக முடியாதவர்களுக்கு பகல் பொழுது, புரியுதுங்களா? நல்ல வெளிச்சமான பகல் பொழுது அவங்களுக்கு இந்த உலகம் எப்படி தெரியுமா? இருட்டாதான் தெரியும்னு சொல்றாரு. அப்போ மற்றவர்களோடு நம்ம சிரித்து பேசி மகிழணும், சரிங்களா? என்ன அழகா சொல்றாரு பாருங்க. நகல்வல்லர் அப்படின்னு சொல்லலாம், சிரிக்கணும், நல்லா சிரிப்பு, <laughs> நல்லா சிரிச்சு, ஆனால் அடுத்தவங்க மனசு புண்படக்கூடாது. நகல்வல்லர் அல்லாருக்கு சிரிக்க முடியலங்க, இப்படி வச்சிருக்காரு ஃபேஸ் அப்படின்னா. மாயிரு அப்படின்னா இந்த பெரிய ஞாலம்னா உலகம், சரிங்களா? பகலும் இந்த பகல் பொழுதும் எப்படி இருக்குமா? இருட்டா தெரியுமா? அதனால பகல் பொழுதையும் வெளிச்சமாக்குவது நம்முடைய புன்னகை. <laughs> நன்றி, வணக்கம்.